திருட்டுத்தனமாக இந்த டிஜிட்டல் இந்தியான்ற பேரை வச்சுட்டு ஃபோனில் ஹேக் பண்ணி தெரிஞ்சுக்கணும்னா தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நான் உங்களுடைய ஏடிஎம் கார்டு லாக் ஆகி போயிடுச்சோ, அதே நம்பர் சொல்லுங்கோ அப்படின்னு கேட்பானுங்கள. அதுமாதிரி நம்ம தமிழ் ஆளுங்களே கேட்குறானுங்க. அழகாக அவனுங்களாட்டம் பேசி வடக்கன்ஸ் மாதிரி பேசி இவனுங்க நம்ம ஊருக்காரங்களே மா ஆட்டையை போடுறதும் உண்டு. இது எதனால் வந்து நான் வந்து இதாகிடுச்சின்னு சொன்னேன்னா, நம்மளோட வங்கி கணக்கிலிருந்து நமக்கு தெரியாமலே பணம் எடுக்கப்படும். இது இதுக்கு மட்டும் கிடையாது. நாளைக்கு நீங்கள் எங்கன்னா பப்ளிக் டாய்லெட், அதாவது டோல்கேட்டு பக்கத்தில் இருக்கிற டாய்லெட்டை யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கும் பணம் எடுப்பாங்க. இனி எதுக்காக இதை வந்து நான் வந்து அந்த கற்காலத்தோடு நான் வந்து இதை ஒப்பிட்டுக்கிட்டு வரேன்றதை வந்து மொதல் புரிஞ்சுங்க. கற்காலத்தில் மனிதன் வேட்டையாடி சா சாப்பிட்டான், தாவரத்தை நம்பினான், தாவரத்துலேருந்து மருந்து எடுத்தான், எல்லாத்தையும் பண்ணினான். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டில் ஜெர்மனியில் ஒரு நாலு பேர், ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், அந்த நாலு பேர் முடிவு பண்ணுறானுங்க. அந்த நாலு பேர் நாற்பது பேர் ஆகணும், நானூறு பேர் ஆகணும், நாலாயிரம் பேர் ஆகும்போது ஹிட்லர் வந்து முழிச்சிக்கிறாரு. முழிச்சிக்கிட்டு மொதல் இந்த கூட்டத்தை ஒழிக்கணுன்ட்டு அந்த கூட்டத்தை ஒழிக்கிறாரு அவர். ஆனால் ஒழிச்சாலும் முழுசாக ஒழிக்க முடியல. அவங்க சிதறி ஓடும்போது கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு குடும்பம் தப்பிச்சதா ஒரு கேள்வி. அந்த பதிமூணு குடும்பம் இன்றைக்கி வந்து உலகம் ஃபுல்லாக ஆக்டோபஸ் மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அந்த குடும்பத்துக்கு வந்து அடையாளம் இருக்காது. உங்களை மாதிரி என்ன மாதிரி ஒரு சாதாரண ஒரு மிடில் ஃபேமிலியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கலாம். இவர்கள் முடிவு பண்ணுறது தான். அவர்கள் தான் இலுமினாட்டிகள்னு சொல்கிறாங்க. இலுமினாட்டிகள்னு சொல்லக்கூடிய கும்பல் தான் கண்ணுக்கு தெரியாமல் இந்த மாதிரி சட்டத்திட்டங்களை வந்து உருவாக்குது. எப்படி உருவாக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மனிதன் எப்போ வந்து குற்றவாளி ஆகிறான்னா, வனத்தை வந்து பாதுகாக்கிறோம், வனத்தை வனத்தை வந்து பாதுகாக்கிறோன்ற ஒரு இதில் வந்து ஃபஸ்ட்டு அவனுங்களோட டார்கெட் எங்கன்னு நல்லா பார்த்துங்க. நம்ம இந்திய மாதிரி நாடுகள், இந்தியா, ஆப்பிரிக்கா, அதாவது இயற்கை சார்ந்து வாழ்ந்த நாடுகளை வந்து எப்படி அவனுங்க அணிமப்படுத்துகிறாங்கன்றதை நல்லா பார்த்துங்க. வனத்துறையை வந்து கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வராங்க. வனத்துறை வந்து நீங்கள் ஒரு குச்சி எடுத்தாலோ, ஒரு செடியை பறிச்சுக்கிட்டு வந்தாலோ, ரேஞ்சருங்க பார்த்தா அவங்க உடனே பிடிச்சி உங்களுக்கு கேஸ் போட்டுருவாங்க. அப்போ உங்களுடைய வளங்கள்லாம் எங்கே இருந்ததுன்னா, உங்களுடைய உணவுகள், உங்களுடைய வளங்கள் வந்து எங்கே இருந்தது? காட்டுக்குள்ளே.
காட்டுக்குள்ளே வந்து நீங்கள் உள்ளே போகக்கூடாது அப்படின்னும் போது தான் இந்த கிரைம் ரேட்டு கூடுது நாட்டில். ஏன்னா அவனோட வாழ்வாதாரத்துக்கு அவன் போய் அங்கே போய் கட்டையை எடுக்க, கட்டையவோ குச்சியவோ இல்லை ஒரு ஏதோ ஒரு மூலிகை தரை எதையோ ஒன்று தேடுறது, இல்லை ஏதோ ஒரு காட்டு முயலோ இல்லை காட்டு பயிர் எதையோ ஒன்று வேட்டையாடி சாப்பிட்ணும். அந்த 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 காலத்தில் அப்படி தான் இருந்தது. இந்தியர்கள் வந்து எப்படி பார்த்தாலும் வந்து இந்தியர்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கிறானுங்க. உடல் அளவுலையும் சரி, மனதளவுலையும் சரி, உடல் பலத்துலேயும் சரி, எல்லாத்துலேயுமே சரி ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கிறானுங்க. எதையுமே வந்து இவனுக்கு வந்து என்னென்னா ஆராய்ச்சி பண்ணி தான் தெரிஞ்சுக்கிறானுங்க இந்தியர்கள். எவனுமே வந்து எவனுமே சொல்கிறத வந்து எவனுமே கேட்கல. நெருப்பு சுடுன்னு சொன்னோம்னா தொட்டு பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டான், ஓ இது சுடும் போல இருக்குது அப்படின்னுட்டு. டே முள்ளு குத்துண்டானா முள்ளு மேலே கால் வச்சு பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டான். அனுபவ அறிவோடு வாழ்ந்த வாழ்ந்த வரை மனித மனிதர்கள் வந்து மனிதராகவே வாழ்ந்தார்கள். மிக்காலை கல்வி திட்டம்னு ஒரு ஆங்கிலேயன் வந்து கொண்டு வரான். ஏன்னா உங்களை வந்து சுத்தமாக அறிவு இல்லாத உங்களை வந்து எது எதுனாலும் வந்து இதுதான் உங்களுக்கு ஆதாரன்றதை வந்து கொண்டு வரணும். ஏன்னா வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து எழுதுறான், இங்கே இந்தியர்கள் வந்து நீ ஒன்றுமே பண்ண முடியாது, அவனுங்க இயற்கையோடு ஒட்டி வாழ்கிறானுங்க, இயற்கையோடு ஒட்டி வாழ்கிற வரைக்கும் இவர்களை வந்து நீ வந்து எந்த விதத்தையும் பலவீனப்படுத்த முடியாது. இந்தியர்கள் வந்து எந்த காலத்தையும் நீ அடிமைப்படுத்த முடியாது. தன்னுடைய சொந்த அறிவு, சொந்த புத்தி, சொந்த உழைப்பு, சொந்த உடல் வலிமை இதை நம்பி வாழ்கிறானுங்க. இவனுங்களை வந்து ஏதாவது ஒரு விஷயம் மூலிமா நீங்கள் வந்து வீக் பண்ணாதான் இந்தியாவுக்குள்ளே வந்து நம்ம வந்து ரொம்ப எப்பயுமே நம்ம இருக்க முடியுன்ற ஒரு க இதை வந்து கொண்டு வரோம். அப்போ வந்து என்னென்னா மொத மொதல் நம்மளை வந்து முட்டாளாக்குறது எங்கன்னா மிக்காலை கல்வி திட்டம். மிக்காலைன்னு ஒருத்தன் அந்த பால் மெட்ராஸில் சொல்லுவாங்க ஒரு பால், அந்த பால் தான் வந்து கல்வி திட்டத்தையும் மொத்தத்தையும் மாற்றோம். உங்களை சிந்திக்க விடக்கூடாது. அனுபவ அறிவாக நீங்கள் எதையுமே தெரிஞ்சிக்க கூடாது. புக்கில் இருக்கிறத படிக்கணும், மனப்பாடம் பண்ணணும், எழுதணும், அதில் மார்க் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் பாஸ். அப்போ தூதுவளையில் என்ன இருக்குது, ஆவாரம்பூவில் என்ன இருக்குது, ஆவாரம் இலையில் என்ன இருக்குது, ஆவாரம் வேரில் என்ன இருக்குது, ஆவாரம் சமூலத்தில் என்ன இருக்குது, அதில் எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது, ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு சித்தர்கள் பாடினதெல்லாம் பொய்யாக்கணும். இவன் சொல்கிறது தான் மெய்யாக்கணும். நாற்பது வருஷத்துக்கு முன்னே சொல்கிறேங்க, ஒரு அனாசின் மாத்திரை. அப்போல்லாம் அனாசின், சாரிடன், நோவால்ஜின் இதுதான் கொஞ்சம் ஃபேமஸ் தலைவலிக்கு. விக்சேஷன்லாம் கிடையாது. அந்த ஒரு அனாசின் மாத்திரைலாம் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பெட்டி கடைங்கள்லாம் கிடைக்கும். பக்கத்தில் இருக்கிற கடைங்க, சின்ன சின்ன கடைங்கள்லாம் போயிட்டு அனாசின் கொடுங்கன்னா கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ப்ரூஃபன், அப்படியே ரோஸ் கலர் ஒரு மாத்திரை வந்தது, பெயின் கில்லர். அந்த ப்ரூஃபன் மாத்திரை வந்து அப்போல்லாம் எனக்கு சின்ன பசங்க. அப்போ மெடிக்கல் ஷாப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்கு தூரமாக இருக்கும். அப்போ வந்து எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சைக்கிளோ மற்ற எந்த வசதியுமே கிடையாது. நடந்து போய் வாங்கிட்டு வரணும். அவன் நான் அந்த ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போய் வாங்கிட்டு வர வரைக்கும் அந்த சம்மந்தப்பட்ட வலியில் துடிச்சிக்கிட்டே இருக்கணும். வாமிட் வந்ததா என்ன, அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா வீட்டில் வந்து இருக்கிற அந்த ஒரு சில பாட்டி வைத்தியம்னு சொல்லுவாங்க, இந்த சீரகம், சோம்பு, கொத்தமல்லி, பெருங்காயம் இதெல்லாம் வந்து சம அளவு எடுத்து போட்டு அரைத்து வறுத்து அரைச்சி அந்த வாந்தி நிற்கிறதுக்கு கொடுக்கும்போது அஜீரண கோளாறு ஏதாவது இருந்ததுன்னா சரியாகிடும். இதெல்லாம் கரெக்டாக இருக்குது. இதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் உடம்பு எந்த விதத்துலையும் பாதிக்கப்பட போகிறதில்ல, நீங்கள் எந்த விதத்துலையும் அடிமையாக போகிறதில்ல. இதையெல்லாம் உடைக்கணும்னா அந்த கல்வி திட்டத்தை கொண்டு வரான். மொதல் நீங்கள் வந்து முட்டாளானதோட விளைவு வந்து அதை அதை படித்து படித்து மனப்பாடம் பண்ணி எழுதணும் தான் நானும் நானும் ஒரு முட்டாள் தான். என்ன ஏன்னா ஊரில் இருக்கிறவங்களெல்லாம் சொல்லிவிட்டு நீ மட்டும் யோகியமானு கேட்கக்கூடாது. ஏன்னா அந்த முட்டாள்தனத்தை நானும் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறேன். ஏன்னா எழுதி மனப்பாடம் பண்ண டிக்கெட்டு தான் நானும் மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணி எழுதுறது, எழுதி அதுக்கு மார்க் வாங்கிக்கிட்டு பாஸ், ஆ பாஸ், ஆ பாஸு, ஆ பாஸு, அவ்வளோதான். இப்படி போயிடுச்சு என் பொழப்பு. இனி வருங்கால சந்ததிகள் ரொம்ப ஸ்மார்ட். இன்றைக்கி இருக்கிற பசங்க ரொம்ப ஸ்மார்ட், ரொம்ப ஸ்மார்ட். காரணம் செல்ஃபோன். உலகத்தை கையில் வச்சுருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஆபத்தை கையில் வச்சுருக்கிறீங்க தெரியுமா? ம் இன்றைக்கி நான் வந்து என்னோடய ஆண்ட்ராய்டு ஃபோனு, என்னோடய நெட்டு எல்லாத்தையுமே நான் கட் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேவைகளுக்கு மட்டும் வீடியோ போட்டுட்டு கம்முன்னு சைலண்ட்டாக இருக்கலாம். அந்த வீடியோ எத்தனை பேர் பார்த்தாங்க, எத்தனை பேர் தெரியும், எதை பற்றியும் நான் கவலைப்பட போகிறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா என்னால் முடிஞ்சது. நான் வந்து ஊரை திருத்த முடியாது. நல்லதுன்னு சொல்ல போனால் தானே இங்கே வந்து எல்லாமே வந்து விடியுது நம்ம தலையில். ஏன்னா ஒரு நல்லது, ஒரு பாதுகாப்பு, ஒரு இதுன்னு சொல்ல போகும்போது தான் நம்மளே குற்றவாளி ஆகப்படுறோம். எவனுக்கோ ஒருத்தனுக்கு பணம் தேவைப்படுது, எவனோ ஒருத்தன் வீடு இடிச்சு கட்டணும், அது யாரோ ஒருத்தர் ப இது வழிப்பிள்ளையாருக்கு கடத்தேங்காய் எடுத்து உடச்ச கதையா யாரோ ஒருத்தரை தூக்கி ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினச்சா எவன் எவன் இது வந்து சம்மந்தமே இல்லாத எவன் வந்து பதில் சொல்கிறது? ஆ கொஞ்சமாவது புரிஞ்சு செயல்பட்டுருணும். அந்த மாதிரி புரிஞ்சு செயல்படாததோட விளைவு இன்றைக்கி நான் அதாவது என்னால் முடிஞ்சது, நான் வந்து இந்த ஆண்ட்ராய்டு ஃபோனு இது எல்லாத்தையும் விட்டுட்டு என்னோடய பழைய நம்பர் ஒன்று வச்சுருக்கிறேன். அந்த பழைய நம்பரை வந்து பேசிக் மொபைலில் போட்டு வச்சுருக்கேன். இதை பாருங்க, இந்த மொபைல் தான் இப்போ நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மொபைலில் தான் பேசுகிறேன். இதுதான் என்னோடய மொபைல். பார்த்துங்க, இதுதான் நான் இப்பொழுது உபயோகப்படுத்தி உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
ஒரே நம்பர் தான், வேறு பல நம்பர்கள்லாம் வச்சுக்கல. வாட்ஸ்அப்பில் வந்து சித்த மருத்துவ குறிப்புகள் எல்லாமே போட்டுக்கிட்டு இருந்தேன். எல்லாத்தையுமே அப்படியே நிறுத்து ஆன்மீக இது எல்லாமே சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன். இப்போ நான் ஆன்மீகத்தை சொல்லி மட்டும் எவனை திருந்திட போகிறீங்களா? இல்லை சித்த மருத்துவத்தை நான் போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால வந்து ஐயா சித்த மருத்துவம்னா எது அப்படி இப்படின்றீங்களா? ஒவ்வொருத்தரும் வந்து நக்கலாக கேட்கறது எல்லாம் உண்டு. அதுக்கு சித்த மருத்துவம் எவ்வளோ மரியாதை, அது நான் போடுறதுனா அது மரியாதை கெட்டு போகுது, அந்த சித்த மருத்துவத்தோட மரியாதை கெட்டு போகுது. அதனால் வந்து அதையும் நிறுத்திக்கிட்டேன். என்ன இப்போ வந்து என்னோடய வாழ்க்கையை மட்டும் நான் வாழ்கிறேன், என்னோடய வாழ்க்கையை நான் வாழ்ந்துக்கிறேன். நான், என் மனைவி, என் மகன், என் மகள், என் பேரன் பேத்தி, என் மருமகன், இதோடு நான் நிறுத்திக்கிறேன். என்ன இந்த மாமன் மச்சான் சித்தப்பன் பெரியப்பன் போனவன் வந்தவன் கண்டவன் கசமானவன் என்ன எந்த இவனும் வேண்டாம். என்ன நான் என் குடும்பத்தோடு இருந்துக்கிறேன், அவ்வளோதான். ஏன்டாப்பா உதவி செய்ய போவானே, அப்புறம் ஊர் மேலே போகிற மாதிரியாத்தான் என் மேலே வந்து ஏறாத்தான்னுக்கிட்டு உங்களோட முட்டாள்தனம் உங்களோட புத்திசாலித்தனம் இல்லாதனால வந்து இவ்வளோ பிரச்சனைகள். மக்களுக்கும் அதே தான் சொல்கிறேன், உங்களோட முட்டாள்தனம் உங்களோட புத்திசாலித்தனம் இல்லாத உங்களோட தனி மனித சுதந்திரத்தை நம்ம பறி கொடுத்துட்டோம். பறி கொடுத்துட்டோம்ன்றதை வந்து அப்படி சொல்கிறத விட வந்து பறிக்கப்பட்டோம்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா கட்டாயம் நீ இதை பண்ணாதான் இதை பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு வந்து அரசாங்கம் நெருக்கடி ஏற்படுத்துனதுனால நாம் இப்போ வந்து கட்டாயமாக வந்து எல்லாத்தையும் இணைச்சிட்டு இன்றைக்கி நீங்கள் எங்கே எது பண்ணாலும் ஒருத்தன் எத்தனை சிம் கார்டு வச்சுருக்கிறான், ஒருத்தன் என்ன பண்ணுறான், ஒருத்தன் கையில் வந்து ஆண்ட்ராய்டு மொபைலை தூக்கிட்டு போகிறான்னா எங்கே போகிறான், ஈஸியாக ட்ராக் பண்ண. ஏன் என் ஃபோனை ஒரு புறம்போக்கு ஒருத்தன் ட்ராக் பண்ணிக்கிட்டுல அது மாதிரி ட்ராக் பண்ணுவாங்க. நீங்கள் இனி வந்து உங்களோட சுதந்திரம்ன்றது ஒன்றுமே கிடையாது, மக்களோட சுதந்திரம்ன்றது ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு இதுக்கு மேலே நீங்கள் ஆண்ட்ராய்டு ஃபோன்லாம் போட்டு நீங்கள் சாதாரணமாக வாழுங்கன்னு சொன்னால் கேட்கவா போகிறீங்க? ஏன் எல்லாம் வந்து அதுக்குள்ளே அடிமையாகிட்டீங்க. என் மகன், என் மகள், நல்ல வேளை என் பேரன் பேத்திக்கு வந்து அவ்வளோ நான் ஃபோனை காட்டி வளர்க்கலை. ஏன்னா அந்த லாக்டவுன் டைமில் என் கையிலேயே இருந்ததுனால வந்து ஃபோனையும் இந்த மிட்டாய், சாக்லேட்டு, இந்த பாக்கெட்டில் அடைச்ச உணவுகள் இதெல்லாம் வந்து என் பேர குழந்தைங்களுக்கு தெரியவே தெரியாமல் வளர்த்துட்டேன். அது வரைக்கும் பரவாயில்ல. என் மகளாகட்டும், ஏன் என் மனைவி எடுத்துங்க, அவளுக்கு ஐம்பது வயசு ஐம்பது வயசு மேலே ஆயிடுச்சு. இன்னமும் வந்து உக்காந்து கேம் ஆடிக்கிட்டாரு. சொன்ன கேட்குறாரா? ம், கேட்கல. சரி, எப்போ வந்து நம்ம வந்து ஒரு நல்லது சொல்லி கேட்கலையோ, உன்னோட கர்மா, உன்னோட விதி, உன்னோட இது இப்படித்தான் நடக்கணும், நடந்துட்டு போகட்டும். யாரோட வாழ்க்கையும் யாரும் வாழ முடியாது. அவங்க வாழ்க்கையை அவங்க தான் வாழ்ந்தாகணும். எனக்கு தலைவலி வந்தால் நான் தான் அனுபவிச்சாகணும், அவங்கவுங்களுக்கு தலைவலி வந்தால் அனுபவிச்சாகணும். இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, வனத்தை என்னைக்கு வனத்துக்குள்ளே மக்கள் போகக்கூடாதுன்னு ஒரு சட்டம் வந்ததோ அன்னைக்கு வந்து நம்மளோட வாழ்வாதாரம், பொருளாதாரம் உடல் நலம், மனநலம் எல்லாமே வந்து டோட்டலாக அவுட். வனத்துறை கட்டுப்பாட்டு, வனத்துறைக்குள்ளே வந்து அனுமதி இல்லாமல் போகக்கூடாதுன்ற ஒரு சட்டம் வந்ததுக்கப்புறம், நான் வ- வனத்துறை சட்டத்துக்கு எதிராக பேசணும்னா நீங்கள் யாரும் தவறாக நினச்சிக்க வேண்டாம். மக்களுக்கு வந்து இது ஒரு விழிப்புணர்வாக சொல்கிறேன். அதாவது சி அந்த நாற்பது வருஷத்துக்கு முன்னே மெடிக்கல் ஷாப் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போய் வாங்கிட்டு வரணுன்ட்டு. நாற்பது வருஷத்துக்கு முன்னே ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு ஒரு மெடிக்கல் ஷாப் தான் இருந்தது. இன்றைக்கி அந்த ரெண்டு மூணு கிலோமீட்டர் இதில் வந்து நானூறு மெடிக்கல் ஷாப் இருக்குது, நாற்பது டாக்டர் இருக்கிறாங்க. ஏன்னா சரி, அந்த டா ஏதாவது சுகரில் காலில் புண்ணு கிண்ணுன்னு போனால் அது சரியாக தான் வெட்டி தான் போடுறாங்க. என்ன அது நல்லா இருக்கிறத வந்து அப்படியே வந்து சரி பண்ணக்கூடிய திறமை வந்து மனப்பாடம் பண்ணி எழுதுனோம்னா வராது. அனுபவ அறிவுன்னு ஒன்று வேணும், அனுபவம்னு ஒன்று வேணும். அதைத்தான் சொன்னேன், வனத்துக்குள்ளே போனதுனால எவ்வளோ இழந்திருக்கணுன்றது புரியுதா நான் சொல்கிறது? கார்பரேட் கம்பெனி எப்படி உருவாச்சு? நீ கார்பரேட் கம்பெனியை பற்றி ஆயிரத்தெட்டு படம் எடுத்துக்கிட்டு கார்பரேட் கம்பெனிக்காரனுக்காகவே நடிக்கிறானுங்க. இந்த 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 அதுவும் இந்த விஜயகாந்த் மரணத்துக்கு அப்புறம் இந்த நடிகர்கள்லாம் பார்த்தா செருப்பால் அடிக்கணும் போல் இருக்குது ஒவ்வொருத்தனையும். ஆ ஏன்னா டேய் மனுஷங்களாடா நீங்களாம்? ஆ ஆள் தகுதி இல்லாத எப் என்னடா அப்படி என்னடா பேர் புகழ் பணம் மயிறு மட்டம் உங்களுக்கெல்லாம் தெரியாமல் தான் கேட்குறேன். ஆ ஒரு நல்ல மனுஷன் சா சாவுக்காரன் கேட்டால் நான் ஃபாரின்ல இருந்தேன், நான் யூரின் போய்க்கிருந்தேன், பாண்டிச்சேரியில் சரக்கு அடிச்சுக்கிருந்தேன், என்னால் வர முடியலன்னு வெக்கமாக இல்லை உங்களுக்கெல்லாம்? ஆ தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கும் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், சோற்றுல உப்பு போட்டு தின்ற ஒரு ஒருத்தருக்கும் சொல்கிறேன், இந்த புறம்போக்கு நடிகர்கள் படத்தை புறக்கணியுங்கள். எவனும் போய் படம் தேட்டரில் போய் படம் பார்க்காதீங்க. உங்கள் சன் டிவி நீங்கள் பார்த்து கொண்டு போய் அதில் போட்டால் பாருங்கள், இந்த ராஜ் டிவியில் போட்டால் பாருங்கள், இருக்கிற சேனலில் போட்டால் பாருங்கள், ஓடிடியில் வந்தால் கூட உடனே பார்க்காதீங்க. வந்துட்டானுங்க நடிக்கிறானுங்க. ஏன்டா நடிக்கிறது சினிமாவோட நிறுத்திங்கடா, எதுக்குடா ஒரு நல்ல மனுஷத்தை இறந்த இடத்துல போய் நின்றுக்கிட்டு அழுதுகிட்டு நடிச்சுக்கிட்டு வெக்கம் கட்டுனாங்களா? உங்களாம் எரிச்சல் மயிராக வருதுடா அவங்களாம் பார்க்க. ஒரு போஸ்டர்லேயும் ஒவ்வொன்றுலையும் பார்க்கும்போது எல்லா நடிகனையும் தான் சொல்கிறேன், ஒருத்தனையும் இது பண்ணி சொல்லலை நான். சரி, இனி நடக்க போகிறத சொல்லிடலாம். ஒரு மிகப்பெரிய இயக்குனரை வந்து இந்த வருஷம் இழப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாதிரி இந்த வருஷம் இருக்குமா அப்படின்னு நினச்சிங்கன்னா பயப்படாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாதிரிலாம் இந்த வருஷம் இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்காது. அதோட மோசமாக ரொம்ப பயங்கரமாக இருக்கும். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு வயது அதாவது ஒரு நல்ல இயக்குனர் ஒருத்தர் இழப்போம். ஒரு நடிகர் வந்து தன்னோட உருவ மாற்றத்தால் கொஞ்ச நாள் நடிக்க முடியாமல் இருக்கலாம், இல்லை நடிக்க முடியாமலேயே கூட அவர் வேறு துறைக்கு கூட வரலாம் அவர். அதுவும் மக்களை கிட்டத்தட்ட ஏமாற்றுற துறையாக தான் இருக்கும். அவரோட உருவ மாற்றம் வந்து அவருக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு வந்து ஒரு தடையாக இருக்க வாய்ப்பு இருக்குது ஒரு நடிகருக்கு. அதே போல் வந்து மிக முக்கியமாக சொல்லணுன்னா அரசியல் மரணம் ஒன்று நிகழும். அந்த அரசியல் மரணம் மரணம் நிகழும்போது மிகப்பெரிய அரசியல் குழப்பம் ஒன்று வரும். கிட்டத்தட்ட ஒரே குடும்பத்தில் இருக்கிற ரெண்டு பேர் வந்து சண்டையும் போட்டுக்கலாம், அல்லது சராமரியான கருத்துக்கள் வேறு கருத்துக்களை ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சொல்லலாம். இதெல்லாம் வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே வந்து மறைமுகமாக சொல்லிட்டேன் நான். என்னோடய பழைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா தெரியும். அதே போல் வந்து பூமிக்கு என்னென்னு கேட்குறீங்களா? பூமிக்கு வந்து மிகப்பெரிய சேதாரம் ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட பூமி ரெண்டாக பிளக்கும் அளவுக்கு வந்து இருக்குது. உடனே இந்தியாவிலையான்னு கேட்காதீங்க, தமிழ்நாட்டிலையான்னு கேட்காதீங்க. நீ சொன்ன தமிழ்நாட்டில் நடந்ததா, என் ஊரில் நடந்ததா, வெள்ளை கோயிலில் நடந்ததா, இல்லை இந்த காஞ்சி கோயிலில் நடந்ததா, இல்லைன்னா இதில் நடந்ததா, பாண்டிச்சேரியில் நடந்ததா, மெட்ராஸில் நடந்ததா, மெட்ராஸில் இது என்எஸ்சி போஸ் ரோடில் நடந்ததா, இல்லை சேப்பாக்கம் க கிரவுண்டுக்குள்ளே நடந்ததா, நேரு ஸ்டேடியத்துக்குள்ளே நடந்ததான்லாம் கேட்காதீங்க. பிரபஞ்சத்தை பொறுத்தவரை பிரபஞ்சம் தான் சிவன் சொல்லுவேன். அவனை பொறுத்தவரை பிரபஞ்சம் இந்த உலகம்ன்றது ஒரு சிறு புள்ளி, ரொம்ப ரொம்ப சிறு புள்ளி, ஒரு கடுகோட சின்னது. இதில் வந்து எங்கே வேணால் எது வேணால் நடக்கலாம். ரெண்டு விதத்தில் அழிவுகள் வரும், மூணு விதத்தில் அழிவுகள் வரும். நெருப்பு, பஞ்சபூதங்கள் வந்து சீண்டிட்டான், அதுக்கு உண்டான விலையை நம்ம கொடுத்து தான் ஆகணும். பூமி பிளக்கப்படும், நெருப்பு நாள் ஒரு சில பகுதிகள் அழிய அழியலாம். அதுக்கு வனப்பகுதியாகவும் இருக்கலாம். நாடு நாடு நாட்டை சம்பந்தப்பட்ட ஒரு மிக முக்கியமான நகரத்தில் வந்து ஒரு மிக முக்கியமான வணிக பகுதியில் கூட இந்த மாதிரி ஒரு தீ விபத்து நடக்கலாம். அதே போல் வந்து நீர்னால் வந்து இப்போ நம்ம தூத்துக்குடி பார்த்ததெல்லாம் வந்து தூத்துக்குடி சென்னையெல்லாம் பார்த்ததெல்லாம் வந்து இந்த அந்த ஒரு வயதான நடிகர் ஒருத்தர் இருக்கிறாரு, இது சும்மா ட்ரெய்லர் தான்ப்பா, மெயின் பிக்சர்னு நீ பார்க்கலையேன்னு அந்த நடிகர் படத்தில் வர டைலாக் மாதிரி தான் இதெல்லாம் நீங்கள் பார்த்ததெல்லாம் இதுதான். அதாகப்பட்டது இந்த உலகத்துக்கு வந்து குறிப்பாக, ஏன்னா நம்ம ஊரில் தான் நிறையா ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குது. ஒரு நாள் நம்ம ஊரில் தான் நடக்குமோன்ற ஒரு சந்தேகமும் இருக்குது. ஒரு பிரளயம் நீங்கள் பார்த்ததெல்லாம் இப்போ வந்து மழை வெள்ளம்ன்றதெல்லாம் சும்மா சாதாரண விஷயம். ஒரு பிரளயம் ஒரு பிரளயம் ஏற்பட்டு மீண்டும் இயற்கை தன்னை புதுப்பித்து கொள்ள தயாராகி கொண்டிருக்கிறது. இதனோட அறிகுறியெல்லாம் நல்லா தெரிஞ்சுங்க. இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற மழை வெள்ளம் பாதிப்பு இது எல்லாமே நீங்கள் வந்து ஒரு ஏற்கனவே நான் சொன்னேன், லைட்டாக ஒரு பூகம்பம் வந்தது, இது என்ன சொல்லிட்டு போச்சு தெரியுமான்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில். என்ன அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பைத்தியக்காரன் சொல்லிகிட்டு இருக்கிறான், என்னவோ ஏதோ ஏதோ நாலு பேர் பார்க்கணுன்றதுக்காக பேசிக்கிட்டு இருக்கிறான்னு நினச்சி நீங்கள் எல்லாம் லூஸாக விட்டதோட விளைவு என்ன? அன்றைக்கி நான் சொன்ன மாதிரி சென்னை மூழ்குமான்னு கேட்டேன். ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு பிரபஞ்சத்தோட வேகம் அதிகமாக இருந்தால் இன்னும் சீக்கிரமே மூழ்கும்னு கிட்டத்தட்ட ஓரளவுக்கு காட்டிட்டு போயிடுச்சு. தூத்துக்குடி ஏரல் சுத்தமாக, ஏரல்ன்றது ஒரு பெரிய கிராமம், பெரிய ஒரு கிராமமும் கிடையாது, அது பெரிய சிட்டியும் கிடையாது, ஒரு நடுத்தரமான ஊர். அந்த ஏரல்ன்றது இல்லாமல் கிட்டத்தட்ட வந்து ஒரு தொண்ணூறு சதவீதம் அவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி போயிட்டாங்க. அவங்க அவங்களோட வாழ்வாதாரம்லாம் அந்த அளவுக்கு மோசமாக போயிடுச்சு. மறுபடியும் அந்த பத்து பதினஞ்சு வருஷத்தை கடந்து வரணும் அவங்க. அதே போல் வந்து அரசியல்வாதிகளில் சொல்லிடுறேன், மு க ஸ்டாலின் ஐயாவோட உடல்நிலை வந்து மிக மோசமான அளவில் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தம்பி உதயநிதிக்கு வந்து விபரீத ராஜயோகம். ஒரு சில பிரச்சனைகளுக்கு பிறகு இந்த ஐந்தாண்டுகள் பூர்த்தி ஆகணுன்றதுக்காக வேண்டி அவர் முதல்வராக ஆகலாம், ஆவார்னு சொல்லலை, ஆகலாம். ஐயா மு இவர் முதல்வரோட உடல் உடல்நிலை குறித்து அவர் ஓய்வுக்கு போயிட்டா போயிடலாம். அதே போல் வந்து இல்லைன்னா நான் இப்போ மொதல் வீடியோவில் சொன்ன மாதிரி அஞ்சு வருஷம் இந்த ஆட்சி வந்து இதாகாது, கவர்னர் ஆட்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே அந்த நடிகருக்கு ஒன்று சொன்னேன். இன்னொன்று வந்து மிக முக்கியமான நான் வாழக்கூடிய வடசென்னை பகுதியை பற்றி, எண்ணூரில் வந்து இப்போ அம்மோனியா சல்ஃபேட், அம்மோனியா வாயு கசிவு வந்து வந்து நிறைய பேர்த்துக்கு கண் எரிச்சல், மூக்கு தொண்டை எரிச்சல், மூச்சு விட சிரமப்பட்டு கிட்டத்தட்ட வந்து அந்த மக்கள் வந்து வெகு காலமாகவே போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அந்த உர தொழிற்சாலை வேண்டாம் வேண்டான்னுட்டு. நான் ஆரம்பத்தில் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வன வனத்துக்குள்ளே நம்ம போகிறத போ விட்ட பின்னாடி தான் நம்மளோட வாழ்வாதாரம் எல்லாமே நாசமாக போய், அந்த மிக்கால கல்வி திட்டம்னு ஒன்று வந்து மனப்பாடம் பண்ணி எழுதி நாசமாக போய், அதுக்கப்புறம் வந்து அமெரிக்காவில் அந்த இது இன்சூரன்ஸ் இதை எடுத்தால் தான் எல்லாத்தோட இதுன்னு சொல்லி எல்லாத்தையும் இது எல்லாரோட த தனி மனித மொத்த இதையும் வந்து வாங்கி வச்சது. அதே மாதிரி நம்ம இந்தியாவில் வந்து ஆதார் கார்டுன்னு ஒன்று கொண்டு வந்தோம். ஆதார் கார்டை நான் குறை சொல்லலை, ஆதார் கார்டுக்கு எதிராக பேசலை நான், தயவுசெய்து புரிஞ்சுக்கிங்க. ஆதார் மூலிமா எல்லாத்தையும் இணைச்சிக்கிட்டே வர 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 கவர்மெண்ட்டுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா அவங்க கொடுக்குற நலத்திட்ட உதவிகள், மற்றபடி அவங்க பண்ணுறக்கூடிய இது எல்லாமே வந்து டிஜிட்டல் முறையில் வரும்போது வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அவங்க அரசாங்கத்துக்கு அவங்களுடைய வேலை எளிதாக இருக்கும். மக்களை வந்து சிறந்த முறையில் கண்காணிக்க முடியும். இதே நீங்கள் பாதுகாப்பு கொடுப்பீங்க. இதே வந்து ச சமூக விரோதிகிட்ட போயிடுச்சுன்னா ஒரு ஒரு தனி மனிதனோட சுதந்திரத்துக்கும் கேள்விக்குறியாக நிற்கும். ஒரு எந்த மனித தனி மனிதனும் ஒரு தனி ஒரு பெண்ணும் சுதந்திரமாக நடமாட முடியாது. அரசாங்கம் பாதுகாப்பாக வச்சுக்கிற வரைக்கும் ஓகே. ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் இது பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அதில் ஓட்டை இருக்குது. இதை வந்து நிறைய சமூக விரோதிகள் பயன்படுத்திக்கிறாங்க. இந்த வடசென்னை மாவட்ட மக்கள் போராட்டம், தொடர் போராட்டத்தை இது பண்ணாங்க. வில்லன் நடிகர், பிரபல வில்லன் நடிகர் தீனாவோட கலந்துக்கிட்டார்.
அவங்க ஆரம்பத்துலேருந்தே தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த இது வேண்டான்ட்டு. நானும் கிட்டத்தட்ட வந்து வட சென்னை பகுதியில் வந்து நானும் கிட்டத்தட்ட நான் நாற்பது நான் ஐம்பது நாற்பத்தெட்டு வருஷமாக இருக்கிறேன். காசிமேடு அவங்களோட வாழ்வாதாரம் அந்த பகுதியெலாம் வந்து எனக்கு வந்து ரொம்ப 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 பழகின இடம். ஒரு சின்ன சந்து பந்து கூட இப்போ கூட தெரியும் எனக்கு, யார் வீடு எங்கே இருக்குது என்ன ஏதுன்றது எல்லாருமே வந்து நல்லா தெள்ள தெளிவாக ஒரு சின்ன சின்ன சந்தும் நல்லா அறிஞ்ச நபர் நான். அந்த எண்ணூர் அந்த பாய்லர் அதனோட கொள்ளளவு வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு டன்னு. அது கொஞ்சம் லீக் ஆச்சுனாலோ இல்லை ஏதாவது ஒன்று இதாச்சுனாலோ மிகப்பெரிய பேரழிவு ஏற்படும்னாங்க. அம்மோனியா சல்ஃபேட்டு, கந்தகம், அப்புறம் இன்னொரு இது ஒன்று போட்டு தான் வந்து உரம் தயாரிக்கிறாங்க. சாதாரண அம்மோனியா சல்ஃபேட்லேருந்து வந்த ஒரு சின்ன புகை வந்து மூக்கு எரிச்சல், கண் எரிச்சல், சுவாச பிரச்சனை இவ்வளோத்தையும் கொடுத்தது. என்ன அதே தான் வந்து வேறு சில கெமிக்கலோடு சேர்ந்து உரமாக சேர்ந்து நம்மளோட உணவுக்கு வந்து நம்ம சேர்த்திக்கிறோம். ஒரு காற்றுல கலந்து வரும்போது இத்தனை உபாதை கொடுக்குற அதே ரசாயனம் தான் நம்ம உண்ற உணவுக்கு வந்து இதாக போய் உரமாக போடுறாங்க. உரமாக போட்டு அதை தான் எடுத்து சாப்பிட்றோம். கொஞ்சம் யோசிங்க மக்களே. காற்றுல வந்து மூக்கு எரிஞ்சு மூச்சு விட கஷ்டப்படும் போது அது உணவாக போகும்போது உங்கள் உடம்புல வந்து எவ்வளோ டாக்ஸின் சேரும். அது இல்லாத இன்றைக்கி வந்து எல்லாமே மருத்துவமயமாக போயிடுச்சு. இனிமேல் நீங்கள் வந்து சம்பாதிக்கணும், என்ன அரசுக்கு வரி கட்டணும், மீதி இருக்கிற காசு கொண்டு போய் மருத்துவமனையில் கொட்டணும். இவ்வளோ தான் உங்கள் வாழ்க்கை. இதுக்கு மேலே நீங்கள் வந்து இனி அடுத்து வர ஜென்ரேஷனுக்கெலாம் வந்து இவ்வளோ தான். இதுக்கு மேலே வந்து நான் வந்து எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இதுதான் நடக்க போகுது. அறவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சித்த மருத்துவம்ன்றது வந்து ஒழிஞ்சிக்கிட்டே வருது. பரவாயில்ல, சித்த மருத்துவமே ஒழியட்டும். அதை பற்றி நான் ஒரு ஆள் மட்டும் கத்தி என்ன ஆக போகுது. கூடுமான வரை அம்மோனியா சல்ஃபேட்டாக இருந்தாலும் சரி, கந்தக சல்ஃபேட்டாக இருந்தாலும் சரி, அம்மோனியா நைட்ரேட்டாக இருந்தா இருந்தாலும் சரி, ஆர்டிஎக்ஸ் மருந்தை கலந்து சாப்பு அதெல்லாம் சாப்பிட்டானுன்ற தலையெழுத்து விதி வந்தாலும் சரியே, ஏன்னா உங்கள் உடலில் விஷத்தன்மையை ஏற்றிக்கொள்ளாதீர்கள். இன்றைக்கி நீங்கள் வந்து பல விதமான வலி நிவாரணிகள், இந்த சுகருக்கு, நம்ம பிபிக்கு, தூக்கத்துக்கு, அதுக்கு இதுக்குன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் எடுத்துக்கிறோம். நம்ம தூக்கம் சரியாக வரலன்னா இந்த ஜாதிக்காயின்னு ஜாதிக்காய் பொடின்னு ஒரு இதில் நாட்டு மருந்து கடையில் விற்கிது. அதை கொஞ்சம் வாங்கி கையில் போட்டு கொஞ்சம் தேன் கலந்து நைட்டில் சாப்பிட்டு படுங்க, தூக்கம் நல்லா வரும். உடம்புக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய கேடு கிடையாது. இது கேடே கிடையாது. ஏன்னா இது சுத்த சுத்தமான தாவரம். குழந்தைய வந்து பாருங்கள், ஜாதிக்காய், மாசிக்காய், வசம்பு இது மூணுத்தையும் வந்து தேய்ச்சி குழந்தைங்களுக்கு உரைப்பா மருந்துன்னுவாங்க. இது கிராமத்து பக்கம்லாம் உரைப்பா மருந்துனாங்க. அதை கொஞ்சம் சும்மா லைட்டாக கொடுக்கணும். லைட்டாக கொடுத்தா குழந்தைங்க வந்து அந்த வயிற்று உபாதைகள்லாம் சரியாகி நல்லா நிம்மதியாக தூங்கும். அதே தான் சொல்கிறேன் நான். நம்ம தூக்க மாத்திரைகள் இந்த மாதிரி ரசாயனத்துக்கு பொறுத்தவரை இந்த ஜாதிக்காய் பொடி வந்து முயற்சி பண்ணி பாருங்கள்.
தண்ணி அடிக்கிறவங்க, பீடி சிகரெட் பிடிக்கிறவங்க வந்து சாப்பிட்டு எனக்கு தூக்கம் வரலன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. புகையிலையும் மதுவும் புளியும் இந்த வந்து இந்த இதுக்கு வந்து மிகப்பெரிய எதிரி. அதனால் வந்து இது மூணுத்தையும் தவிர்த்துட்டு இது பண்ணுங்கள். அந்த ரசாயனம் உணவுகள் வந்து இனி இனி இனிமேல் ஏன்னா நம்ம ம மக்கள் தொகை அதிகமாகிடுச்சு, விவசாய நிலங்கள் கம்மியாயிடுச்சு. அதிகப்படியான விளைச்சல் வேணும்னா நீங்கள் அம்மோனியாவில் இன்னும் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் போட்டு நீங்கள் விஷத்தை தான் செடியாக உருவாக்கி தருவாங்க. அதைத்தான் நம்ம சாப்பிட்டாகணும். அதைத்தான் சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்து கிட்னி போகும், கல்லீரல் போகும், எல்லாமே போகும். மனித வாழ்க்கை வந்து மிகப்பெரிய கேள்விக்குறிக்கு ஆளாகும். ஆனால் இத்தனையும் சாப்பிட்டு நீங்கள் போயிட்டு மருத்துவமனையில் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்போது அங்கேயும் வந்து இதே ரசாயனத்தை தான் கொடுப்பாங்க. ரசாயனத்தை குடிச்சு குடிச்சு நீங்கள் வந்து உங்களோட உடலில் வந்து விஷத்தன்மையை டீடாக்சின் பண்ணிங்க. உடம்ப டெய்லி டீடாக்சின் பண்ணுங்கள். நான் இந்த வயசு வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் நான் டீடாக்சின் பண்ணிக்கிறேன். என் உடம்ப டீடாக்சின் பண்ணிக்கிட்டு ஆரோக்கியமாக இருங்க. என் உடம்புல வந்து எந்த விதமான விஷத்தன்மையும் நான் சேர்த்திக்கிறது கிடையாது. நான் உண்ணும் உணவாக இருக்கட்டும், ஏன்னா சாக்லேட் இந்த மாதிரி விஷயங்கள் நான் வந்து எதுக்குமே நான் வந்து பயன்படுத்துறது கிடையாது. சாதாரணமாக வேறு வழி இல்லை, எல்லோரும் வாங்கி சாப்பிட்ற அதே காய்கறிகள் தான், அதே கடைகளில் தான் நானும் போய் வாங்கி சாப்பிட்றேன். நான் ஒன்றும் தனியாக விளை வச்சு எனக்கு அந்தளவு வசதியும் கிடையாது. ஏதோ ஒரு ஒரு ஏக்கர் யாருன்னா கொடுத்தாங்கன்னா எனக்கு தேவையான நானே பயிர் பண்ணி சாப்பிட்டுக்குவேன். பஞ்சகவியம் என்னால் தயாரிக்க முடியும். தயாரித்து அதை போட்டு நான் வந்து விவசாயம் பண்ணி, விவசாயம்னா ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் கிடையாதுங்க. நான் காய்கறியை போட்டு சாப்பிட்டுக்கிட்டு நான் பாட்டுக்கு ஆரோக்கியமாக வாழ்ந்துட்டு போவேன். அதுக்கெல்லாம் இனிமேல் வாய் வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு. மக்களுக்கு எல்லாம் சொல்லி கடைசியாக சொல்லிக்கிற இந்த வீ இந்த காணொலியிலிருந்து விடைபெறுவதற்கு முன்னே நான் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம், மிக முக்கியமான விஷயம், உங்களுடைய உடலில் விஷத்தன்மைகளை ஏற்றுக்கொள்ளாதீர்கள், வச்சிக்காதீங்க. டீடாக்சின் பண்ணிங்க, உடம்பை டீடாக்சின் பண்ணுங்க. ஒன்றும் பெரிய செலவெல்லாம் ஒன்றும் கிடையாது உங்களுக்கு. டீடாக்சின் பண்ணிக்கிறதுல மிகப்பெரிய செலவு ஒன்றுமே கிடையாது. ஆறு மாத குழந்தையிலேருந்து அறுநூறு வயசு கிழவன் வரைக்கும் டீடாக்சின் பண்ணிக்கலாம். டீடாக்சின் பண்ணிக்கிற வரைக்கும் உடலும் சுறுசுறுப்பாக இருக்கும், நோய்கள் வலிகள் எந்த விதமான இதுவும் இருக்காது. இனி வருங்காலங்களில் நம்ம சாப்பிட போகிறது அனைத்துமே மருந்துகள். ஏன்னா ரசாயனங்களும் மருந்துகளும் எல்லாமே தான். அதனால் வந்து நீங்கள் அதை தவிர்க்க முடியாது. உயிர் வாழணும்னா ஏதாவது சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதைத்தான் தின்னாகணும். தின்னாகணுன்னாலும் உங்களுடைய உடல்நிலை, நான் வந்து சித்த வைத்தியம் பண்ண பண்ணுறதில்ல நான். அதான் சொல்கிறேன் இல்லைங்களா, ஒரு சில நபர்களின் ஒரு அதான் இந்த வாத்து கூட்டத்தால் தான், ஒரே வார்த்தையாக சொல்லணும், இந்த வாத்து கூட்டத்தால் தான் சித்த வைத்தியம் பார்க்குறதில்ல, எந்த விதமான தொழிலும் இல்லாத கம்முன்னு உட்காந்துட்டேன் நான். இது வந்து ஒரு ஸ்டுடியோவாக ஆரம்பிச்சிருக்கிறேன். விரைவில் ஒரு தொலைக்காட்சி, ஒரு பத்துக்கு பத்து ரூமில் ஒரு தொலைக்காட்சியாக வந்து உருவாக்கிட்டு இதே யூடியூப்பில் வந்து என்னடா இப்போ தான் சொன்னேன் ஆண்ட்ராய்டு ஃபோன் யூஸ் பண்ணுறதில்லன்னு, வேறு வழி இல்லைப்பா, என் வயிற்றை கழுவணுன்னா நானும் ஊரோடு ஒத்து தான் வாழணும், ஊரோடு ஒத்து வாழணும், ஊர் ஊரையே இது பண்ணி வரக்கூடாது என்ன, அதனால் வந்து அந்த ஊரோடு ஒத்து வாழணும்னு சொல்லிக்கிட்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். இனி நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளிலிருந்து சினிமா நிகழ்வுகள் முதல் தனிப்பட்ட தவறுகள் வரை, நடக்கக்கூடிய குற்றங்கள் வரை அனைத்தையும் அலசுவோம். மீண்டும் பெரிய இடைவெளிக்கு போயிருந்தேன். அந்த இடைவெளியை மு முடிச்சுக்கிட்டு வனவாசம் முடிஞ்சு திரும்பி வரேன். மீண்டும் பழையபடி உங்களோட ஆதரவெல்லாம் வேணும்னு கேட்டுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பயில் சிங்காரவேலு பாலமணி. நன்றி, வணக்கம்.